தவம்னா எனக்கு என்னன்னே தெரியாது.
ம்
நான் உட்காந்துருக்கும்போது எனக்கு பெரிய பெரிய மலைகளாக பார்த்தேன். மலைக்கு பக்கத்தில் ஒரு சிவலிங்கம், ஐயா வாலைசித்தர் ஐயாவை நான் முழுசாக பார்த்தேன் உட்காந்துருக்கும்போது.
ம் ம்
வேல் பகிர் விழா என் வாழ்நாளையில் என் கண்ணை விட்டு மறையவே மறையாது, அவ்வளவு அற்புதமாக இருந்தது வேல் பகிர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஐயா கிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐயா, சபையில் பகிர்ந்துக்கிறது.
தவன்னா என்னன்னே தெரியாது அப்படின்ட்டுச்சு. அன்னைக்கும் சொல்லிச்சு, இன்னைக்கும் சொல்லி.
ஆமாம், எனக்கு தெரியாது தவம்னா என்னன்னு தெரியாது. கண்ணை மூடுனா இது வரும்னு தெரியாது.
ஆ
சும்மா தூங்கும்போது கனவு வரும்னு தெரியும். அந்த கனவு நினைவில் நிற்காது, ஏதாவது 1 2 தான் நிற்கும். ஆனால் தவத்தில் காண்றது 2 3 தான் காணுவேன். அந்த 2 3 எனக்கு மறக்கவே செய்யாதுயா.
ம்
அதெல்லாம் இங்கே சொல்லும்போது எனக்கே ஒரு சந்தோஷமாகவும் இப்படி இருக்குது வாழ்நாளையில் நமக்கு புரிய வச்சுருக்காங்க.
ம்
இங்கே வந்த பிறகு தான் அது புரியுது.
ம்
எனக்கு இதுக்கு வர்றதுக்கு முந்தையெல்லாம் தவம்லாம் என்னென்னு தெரியாது. சாமி கும்பிட தெரியும், ஆனால் தவம்னு தெரியாது.
ம் ம் தெரியாது.
ஆமாம், இங்கே நீங்கள் சொல்லி எல்லோரும் நானும் கண்ணை மூடி இருந்து இப்போ ஒரு 10 காண எனக்கு வந்துருச்சு.
ம்
10 எண்ணங்கான அது இப்பவும் நினச்சாலும் என் கனவுல இருக்குது, மனசில் இருக்குது, மறையலை.
ம்
ஆனால் கனவெல்லாம் கண்டால் மறந்துடும்.
ம்
தவத்தில் உட்காந்து கண்ணில் வர்றது வந்து அது அப்படியே நிழல் படமாக மனசுக்குள்ளே இருக்குது. அதை உங்க எல்லாத்துட்டையும் சொல்லி பகிர்றதுல சந்தோஷமாக இருக்குது.
இந்த அம்மா நேரத்தான் சொல்லிட்டு வந்தது.
நன்றி.
இந்த அம்மாவுக்கு வந்து 3 பெண் குழந்தைகள். அவங்க குடும்பம் எல்லா குடும்பமும் நல்லா ஒத்துமையாக நல்லா நல்லா இருக்காங்க. சில சில விஷயங்கள் இருந்தால் அதை சிவசபையில் வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டாங்க. இந்த அம்மா நேற்று எங்களோட காரில் வந்தது.
அதவே நான் சொல்லணும்னு நினச்சேன். நேற்று நான் பயந்துக்கிட்டே உட்காந்துருந்தேன். நம்ம ஒரு ஆள் தான் உட்காந்துருக்கோம், வண்டானத்துக்கு எப்படி போக போகிறோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உட்காந்தேன். பாப்பா வந்து கூப்பிடவும் எனக்கு என்ன தெய்வமே வந்து என்னை கையை பிடிச்சி கூப்பிட்ட மாதிரி இருந்ததுயா. ஆமாம், இப்படி ஒரு நிகழ்வு நமக்கு கிடைச்சிருக்கேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதெல்லாம் எங்கள் வாழ்நாளையில் இப்போ தான் நான் எல்லாம் அனுபவிக்கிறேன்.
அதான் இப்போ எங்களுக்கும் அப்படி தான் நடக்கும். உங்களுக்கு நடந்த மாதிரி தான் நாங்கள் எங்கேயாச்சும் உட்காந்துருப்போம், அகத்திய பெருமான் ஒரு ஆளை விட்டு கூப்பிட்டு வந்துடுவார். இதை செய்யணும்னு நினைப்போம், யாராச்சும் ஒரு ஆளுக்கு வந்து செஞ்சுட்டு போடுவாங்க. அப்படி தான் விழா பகிர்வும் நடந்தது.
அதெல்லாம் ஆச்சரியம்தான் எனக்கு இதெல்லாம். ஆமாம்,
இந்த ஆச்சரியம் நித்த நித்தம் சபையில் நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் எங்களுக்கு இப்போ ஆச்சரியமாக இப்போ அது வந்து சும்மா சாதாரணமாகிடுச்சு.
நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய தவம் இருந்து வந்திருக்கீங்க. நாங்கள் சும்மா உங்கள் காலடியில் வந்து உங்களை பார்த்துருக்கோம்.
உங்களை மாதிரி தான் நாங்களும். எங்கே நாங்கள் பெரிய பெரிய ஆள் கிடையாது.
ஆமாம், உங்கள் தவத்துக்கு நாங்கள்லாம் தூசி அளவுக்கு ஆக மாட்டோம். ஆனால் உங்கள் குரல் கேட்டு எங்களுக்கு சந்தோஷம் ஐயா, எல்லாம் கிடைச்சதுல.
ஓம் அகத்தீசாய நமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
எல்லா அகத்திய பெருமான் திருவடியை பற்ற போய் தான் எல்லா நிலைகளும் சொல்லி இந்த அம்மா வந்து ஓம் அகத்தீசாய 10 வருஷத்துக்கு முன்னாடியே சபைக்கு வந்துருச்சு.
ரொம்ப நன்றி ஐயா.
சபை வந்து வளருங்காலங்கள்லேயே 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடியே மேலே இருந்துச்சு. இவங்க எல்லாருமே சபை தொடர்பாளர்கள்னு அப்போ சொன்னாங்க. ஜீவநாடிகளை வந்து எல்லாருமே சபை தொடர்பாளர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 10 வருட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்த அம்மா வந்திருக்கல.
உங்களை பார்த்தப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு தூரம் நம்ம சபை வளர்ந்துருக்குதா, நம்ம வராம இருந்துட்டோமே, நம்ம பார்க்கலையே இடையில அப்படின்னு எனக்கு சங்கடமா இருந்தா பார்த்தப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்து சபையும் அகத்திய பெருமான் சந்தோஷப்படுதார்.
நம்ம பார்த்து வந்த சபைக்கு இப்போ இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
மாறி மாறி வரணும்னு தோணுது. எனக்கு வாய்ப்பு கொடுக்க கொடுக்க நான் வருவேன்.
ஓம் அகத்தீசாய நமக. நம்ம வந்து நேத்தான் வரையில் சொல்லிட்டு வருது, எனக்கு வந்து இப்போ தான் ஒரு புரிதல் வந்திருக்கு. இவ்வளோ விஷயங்கள் எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துட்டேன். ஏன்னா அவங்களும் எல்லாம் 3 பிள்ளைகளை பற்றி அவங்களோட வாரிசு நிலைகள்லாம் பார்த்துட்டாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து சபை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப உள்ளுக்குள்ளேருந்து வர்ற வார்த்தையில் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம்ல. மன மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட எனக்கு இப்படி ஒரு பயணம் இவ்வளோ வயசுக்கு பிறகு சிவசபை தொடர்பு கிடைச்சது. அதுக்குள்ளே அது சொல்லாத விஷயங்களும் எனக்குள்ளே உணர்த்தப்பட்டது. அது ஏதோ ஒரு தாய் வீட்டப்பா.
நான் மைக்கு பிடிச்சு பேசவே முதல்ல யோசிச்சேன் நம்ம பெருமாள் பெட்டியில பிடிக்கல. இப்ப என்னை மைக்கு பிடிச்சு ஒரு மணி நேரம் நிக்க வச்சுட்டாரு.
ஓம் அகத்தீசாய நம.
மைக்கு பிடிச்சு வந்தீங்களா, பிடிச்சிக்கிட்டு நில்லு அப்படின்னு என்னை நிப்பாட்டி வச்சுட்டாரு.
ஓம் அகத்தீசாய நம.
நான் யோசிச்சேன் மைக்கு பிடிக்க பெருமாள் பெட்டியில. ரொம்ப நன்றி ஐயா.
ஓம் அகத்தீசாய நம. அந்த அம்மா அவளை சந்தோஷப்படுது. நேற்று வரையில் சொல்லுது. ஏன்னா அந்த அம்மா எல்லா வாழ்க்கை முறைகளையும் எல்லா படிநிலைகளையும் பார்த்துருச்சு. அது வாழ்வியல் முறைக்குள்ள பிள்ளைகளோட ஏற்ற இறக்கங்கள், அங்கங்கே பயணப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அந்த அம்மா அப்படி பார்த்துருச்சு. பரவலாக அனுபவத்தில் ரொம்ப விஷயங்கள் அனுபவசாலியாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு நிறைவு சிவசபையில் வந்து அடைக்கலமானா ஒரு தாய் வீடு மாதிரி, ஒரு இறை சன்னிதானம் மாதிரி அந்த அம்மா வந்து பார்க்காத விஷயத்தை பார்த்த மாதிரி, கிடைக்கா பொருள் கிடைச்ச மாதிரி அவ்வளோ சந்தோஷப்படுது. அந்த காரில் ஏறி என் கூட வரையில் அதுக்குள்ளுக்குள்ளேருந்து ஆன்மாக்குள்ளே இருந்து வர்ற வார்த்தைகள் கண்டுபிடிக்க தெரியாதா நமக்கு? ரெண்டு ஒரு வார வார்த்தைகளான்னு சொல்லிச்சு, நிறைவான வார்த்தைகள். எனக்கு இப்படி ஒரு இடம் கிடச்சிருச்சு, இன்னும் எனக்கு வரதுக்கு தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கணும். நீங்கள் அப்படி நினச்சிட்டாலே இங்கே வந்துடுவீங்க. நேற்று வந்து எப்படி வண்டி உங்கள் பக்கத்தில் வந்து நின்னது, அதே இல்லாட்டி நாங்கள் கவனிக்காமல் வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் உட்காந்துருக்க தெரிஞ்சது இந்த அம்மா இங்கே தான் வரப்போகுது அப்படின்னு நிப்பாட்டி கூட்டிகிட்டு வந்துட்டோம். யாராச்சும் இன்னும் வருங்காலங்களில் இங்கே ஏகப்பட்ட கார் கோயில்பட்டிலேருந்து வரப்போகுது வருங்காலங்களில். நீங்கள் அதுக்கு அச்சப்படவே வேண்டாம். ஏதாச்சும் ஒரு காரில் ஏறிட்டு வரலாம். இந்த எங்கள் சித்தப்பா கூட பார்த்துருக்காரு. இது அந்த போன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் இங்கே வந்து உட்காந்துருக்காராம். ஒரு ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காராம். எங்கள் சித்தப்பா தான் கோயில்பட்டியில் இருக்கார். அப்போ ஒரு ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கையில் எந்த பஸ்ஸுக்கு போக அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காராம். என்ன இவ்வளோ வண்டி வந்திருக்கு, சூட்சமத்தில் தவத்தில் தெரிஞ்சிருக்கு, இவ்வளோ வண்டி வந்திருக்கு, ஏதாச்சும் ஒரு வண்டியில் ஏறிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுதாங்களாம். அதான் நிகழப்போகுது வருங்கால. அதெல்லாம் நிஜத்தை தான் சொல்லியிருக்காங்க. இத்தனை வண்டி வரையில் எதுக்கு பஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னா சபையோட வளர்ச்சி அவர்கிட்ட காமிக்காங்க. அவர் கோயில்பட்டி செண்பகவல்லியம்மன் கோயிலை விட்டால் எல்லா பூஜைகளுக்கும் போயிடுவாங்க, சாயந்தரமும் காலையிலையும் போயிடுவாங்க.
அவங்க வந்து ஒரே சரணாகதியை அம்பாள்கிட்ட ஆகியிருக்காங்க. அவருக்கு வந்து அப்படி ஒரு காட்சி. சபை அவர் தான் சபையாலேயே உயிர் பழைச்சி வந்தாள். அதுவும் சபை தான் நிகழ்த்தி இருக்குது. என்ன அதாவது அது விதியே மாற்றிருக்கு சபை. ஏன்னா அவர் உள்ளுக்குள்ளே வந்து சபையை முழுவதும் சரணாகதி ஆகிட்டாங்க. அதனால் சொல்லியிருக்காங்க, இவ்வளோ வண்டி வந்துக்கிட்டு இருக்கு, பஸ்ஸை போய் தேடிக்கிட்டு இருக்கு, எதையாச்சும் ஒரு வண்டியில் ஏறி போங்க அப்படின்னு கையை காமிச்சிருக்காங்க. அவளை கார் வரப்போகுது சித்த சபைக்கு. ஏன் உங்களுக்கே கூட தனியாக கூட ஒரு கார் அகத்திய பெருமான் வாங்கி கொடுத்துருவார். இந்த இவ மகன் சொன்னான் ஒரே நாளில் அந்த அம்மா எல்லாம் பேங்க்கில் போட்டு பூட்டி வச்சுருந்தது, கார் வாங்க முடியலை. அவன் வந்து இங்கே வந்து டக்குன்னு வந்து அகத்திய பெருமான்கிட்ட வந்து சொல்லிட்டான், ஏன்னா கார் வேணும்னா ரைட்டு, ஒரே வாரத்தில் கார் வாங்கி கையில் கொடுத்துட்டாரு. அவன்கிட்ட வந்து கள்ளங்கவடம் இல்லாமல் வந்துடுவார். அகத்தியர்கிட்ட சொன்னால் வாங்கி கொடுத்துருவார். ஏன்னா அக்கௌண்ட்டே அவன் தான் வச்சுருக்கான். அவன் பேருக்கு தான் இவன் அம்மா துட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கான். அந்த ரகசியமே இப்போ தான் எங்களுக்கு தெரியுது. என்ன அதை அவன் வந்து இங்கே வந்து கேட்கான், அகத்திய பெருமான்கிட்ட கேட்டால் தான் கார் வாங்கி தருவார்னு. ஒரு வாரம்தான் காரு வந்துருச்சு. அது அகத்தியர் நிகழ்த்தி அற்புதம், அவனோட சரணாகதி.
3 வாரம்.
அகத்தியர்கிட்ட சொன்னால் வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா கார் வேணும் அப்படின்னு ஒரே வார்த்தை தான், வேறு ஒன்றும் சொல்ல. கார் வாங்கணும் அப்படின்னா ரைட்டு வாங்கிடுவோம் அப்படின்ட்டார். வந்துருச்சு காரு. இப்போ எத்தனையோ பேர் வந்து சிவசபைக்கு வந்து கார் வாங்க, ஏன்னா நைட்டில் இருட்டில் வாரேன்னு சொல்லி ரொம்ப பேருக்கு சொல்லியிருக்கு. அது நடக்க போகுது நடைமுறையில். கோயில்பட்டிலேருந்து ஏகப்பட்ட கார் வரும். அதே மாதிரி நீங்கள் எதுலனாலும் எப்படினாலும் வந்துடலாம். இருந்தால் 2 நாள் 3 நாள் தங்கி இருந்து போகலாம். இன்னும் எல்லா வசதிகளும் வரப்போகுது. இன்னும் விடுதிகள்லாம் வரப்போகுது. எத்தனை நாள்னாலும் வந்து ஆட்கள் வந்து தங்கி போகிற மாதிரியெல்லாம் விடுதிகள்லாம் இன்னும் சென்ற வருடங்களில் வந்து ஏற்படுத்த போகுது. எல்லா வசதி நிலைகளும் இங்கே பெருக போகுது. இங்கே எல்லா பொருட்களும் வாங்கக்கூடிய அங்காடிகள்லாம் இங்கே வரப்போகுது. எல்லா விஷயம் நிறையா வரப்போகுது. நிறைய நிறையா நிறைவாக வரப்போகுது. அகத்திய பெருமான் என்ன அருள் பெற்ற நகராக மாறுன்னு இருக்கார். முருகப்பெருமான் வந்து அவரும் என்ன அருள் பெற்ற நகராக மாறுன்னு இருக்கார். சிவபெருமானும் என்ன அருள் பெற்ற ஞான நகராக மலரும் அப்படின்னு. ஞானம் அது சும்மாலாம் சொல்லல, ஞானவான்களாக இருக்கக்கூடிய பூமியாக இது மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மிக விரைவில் இப்போ தான் ஞானியர் கூட்டம் தானே இருக்க போகுது கொஞ்ச நாளில். இப்போவுமே ஞானத்தை தேட மக்கள் தான் இங்கே வந்து குவிஞ்சிருக்காங்க. அப்படி அன்னைக்கு ஞானத்தை தேடி வந்தவங்க தான் முக்கால்வாசி பேர். எல்லாம் பிரச்சனைகளுக்காக வந்தவங்களா? எல்லாம் அவங்க வந்து இறை சபை மேலே உள்ள இறைவன் மேலே அகத்திய பெருமான் மேலே பற்றுள்ள மனுஷங்க வந்திருந்தாங்க அன்னைக்கு. அது மாதிரி பெரு விழாக்கள்லாம் இங்கே நடக்க இருக்குது. அழகாக எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஒன்றோட ஒன்றா ஒரே குடும்பமாக சொல்லியிருக்காங்க. சிவசபை வந்து ஒரே குடும்பமாக இருக்கும். இங்கே வேலை கேட்டால் வேலை கிடைக்கும், படிப்பு கேட்டால் படிப்பு கிடைக்கும், மருத்துவ உதவி கேட்டால் மருத்துவ உதவி கிடைக்கும். எதுனாலும் இங்கே வந்து ஒரு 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 பெரிய அரசு மாதிரி இது செயல்பட போகுது. பிற்காலங்களில் சித்தர்கள் சொன்னால் நடக்கும். சொன்னதான் தான் அகத்திய பெருமான் அதை சுட்டி காமிச்சாங்க. இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது நம்புங்க.
என்ன இன்னும் சலன சஞ்சலங்களுக்குள்ளே உள்ள மக்கள் இங்கே வந்து இருக்காங்க. எல்லாம் ஏற்ற இறக்கங்கள்லாம் இருக்குல்ல இத்தனை. அதுதான் சித்தர்கள் அடிக்கடி சுட்டி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்ல விஷயங்கள் இங்கேருந்து பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாருக்கும் பகிரப்படும். மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக நடக்கும். ஏற்ற இறக்கங்கள் மனித வாழ்வில் இயல்பு. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் மாற்றங்கள் இல்லாமல் மகாசபையோடு பயணப்பட்டு வரையில் ஏற்ற இறக்கங்கள்லாம் உங்களுக்கு நேர்படுத்தப்படும், சரிபடுத்தப்படும், ஒழுங்குபடுத்தப்படும். அது உயர் தளமாக உயர்வுபடுத்தப்படும். எங்கெங்கே கிடங்கு இருக்கோ அங்கெல்லாம் மண்ணும் போட்டுருவாங்க. எங்கெங்கே மேடு இருக்கோ அதெல்லாம் ஜேசிபிட்டு தட்டி விட்டுருவாங்க. சிவசபை பாதி அமைச்சு போய்கிட்டு இருக்கு. பின்னாடி வந்து நீங்கள் பயணப்படையில் உங்களுக்கு கல் முள் இருக்காது. எல்லாம் கல் முள் அகத்திய பெருமான் கால்லையும் சிவபெருமான் கால்லையும் தான் தட்டுப்படும். நம்மளாம் அவங்க பின்னாடி வரோம். கால் குத்துனா அவங்களுக்கு தான் முள் குத்தும், கல் தட்டினா அவங்க காலில் தான் தட்டும். நமக்கெல்லாம் ஒன்றுமே செய்யாது. கல் முள்ளும் காலுக்கு மெத்த சாமியே ஐயப்போ சரணமே ஐயப்போன்ட்டு போகிறாங்கல்ல. அதே மாதிரி சிவசபையோடு பயணப்படுங்க. ஏற்ற இறக்கங்கள்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நல் உயர் மாற்றங்கள் தான் உங்களுக்கு நிகழும்னு சொல்லி அகத்திய பெருமான் திருவடியை மீண்டும் பணிவோம். ஓம் அகத்தீசாய நமக.
நிலையில்லா பூவுலக மானிட வாழ்வில் நிலை பெற்றது இறைஞானம் ஒன்றே என்னும் தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற ஆதி கைலாய திருச்சபைதனிலிருந்து ஏற்றமுடன் ஜீவநாடிகளின் மூலமாக பயணப்பட்டு சித்தனோடு தன் குடும்ப இல்ல நிலைகளில் உள்ளோர்களையெல்லாம் ஜீவநாடிகளின் மூலமாக சபையினுடைய அங்கத்தினர்களாக வரவழைத்து பயணப்பட்ட அற்புதமான நிலை தொடர்கின்ற இறை சூட்சமத்தால் இயல்பு நிலையில் வந்து பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைதனிலே ஒன்றாக இணைந்து எமக்கு தவம் என்ற சொல்லே தெரியாது என்று அமர்கின்ற பொழுது உயர் தவம் காணும் கைலாய திருத்தல தவநிலையாக உனக்கு ஆசி வழங்கிய சிவமகா வாலை சித்தனுக்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சபைதனை ஏற்று முதல் நிலையில் முழு நிலையில் ஒன்றும் அறியா நிலையில் வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற பொழுது அனைத்தையும் உனக்குள் இருந்து அறிந்து அறிந்து உமக்கு வழங்குகின்ற ஆசி நிலைகளின் மூலமாக யாம் அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
இங்கே வந்து நின்றுக்கோங்க, இங்கே வந்து நின்றுக்கோங்கண்ண.
அற்புத நிலை கொண்ட ஜீவ ஏடுகளின் மூலமாக பயணப்பட்ட உன்னுடைய குடும்ப இல்ல நிலைகளில் உள்ளோர்களையெல்லாம் சிவசபை இச்சபை நாடி வராத காலத்திலும் சூட்சமமாய் தொடர்நிலை கொண்டிருந்தது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு காலமும் சித்தனோடு தொடர்புடைய சீடர்கள் எக்காலமும் கைவிடப்படார் என்னும் சூட்சமம் இதில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சீடன் கூட சோடை போகா நிலைதனிலே சபையில் இருக்க வேண்டும், ஞானியாக வலம் வர வேண்டும் என்ற காரணத்தினால்தான் சித்தன் நெல் வயலில் இறங்கி அத்தகைய நெல் மணிகளை சரிபார்த்த விதம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் ஒரு மணிகள் கூட பதராக இருந்துவிடக் கூடாதென்று அதற்கு விளைக்கப்படுகின்ற அற்புதமான நீர் எங்கிருந்து வருகின்றது?
ஓம் அகத்தீசாய நம.
பாதாள கங்கா நதிநீராக ஊற்றப்பட்டு அது ஞான நீராக ஊற்றப்பட்டு ஞானியாக வலம் வர வேண்டும் ஒவ்வொரு சீடனும். அப்பொழுது அவன் கர்ம வினைகளை அவனே அகற்றுவதற்குரிய ஆற்றலை பெறுகின்றான் என்னும் தத்துவத்தோடு வலம் வருகின்ற சிவமகா வாலை சித்த சபைதனிலே சீடராக வலம் வருகின்ற உம்மையும் உமை நாடி நிற்கும் இல்ல நிலை கொண்டோர்களுக்கும் ஆசி கூறி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.